செழியர் பிரான் திருமகளாய் கலை பயின்று செழியர் பிரான் திருமகளாய் கலை பயின்று முடிப்புனைந்து செங்கோல் ஓச்சி முழுதுலகும் ஜெயம் கொண்டு திரை கொண்டு முழுதுலகும் ஜெயம் கொண்டு திரை கொண்டு நந்தி கணமுனை போர் சாய்த்து தொழு கணவருக்கு அணிமணமாளிகை சூட்டி தன்மகுடம் சூட்டி செல்வம் தழை உரு தன்னரசளித்த பெண்ணரசி அடிக்கமலம் தலை மேல் வைப்ப. திருவிளையாடல் புராணத்துல வரக்கூடிய அற்புதமான ஒரு பாடல் இது. மீனாட்சி கல்யாணத்தை மொத்தமா நமக்கு ஒரே பாட்டுல பார்க்கலாம் அப்படின்னா அது இந்த பாடல்.